ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் இருபத்தி எட்டு. குழந்தை வரம். மங்கள்வேடாவில் மிகவும் தாழ்த்தப்பட்ட ஒரு தம்பதி வாழ்ந்து வந்தனர். மனைவிக்கு ஐம்பத்தி இரண்டு வயதாகிவிட்டது. அவர்களுக்கு குழந்தையில்லை. அதனால் அவள் எப்போதும் வருத்தமான மனநிலையிலேயே இருந்தாள். அவளுக்கு பக்தி மிகவும் அதிகம். ஒரு நாள் அவளை பசப்பா தேலி அத்தியாயம் இருபத்தி மூணில் சந்தித்தார். அவர்கள் பேசிக்கொண்டிருந்த போது ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை பற்றி அவளிடம் கூறினார். அவளை ஸ்ரீ சுவாமிகளின் மீது பக்தி கொண்டு சரணடையுமாறு வலியுறுத்தினார். அது மட்டுமல்லாமல் தினமும் ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்தால் உன் விருப்பம் கண்டிப்பாக நிறைவேறும் என்று கூறினார். அவள் பசப்பாவை சந்தித்த நாளிலிருந்து தினமும் காட்டுக்கு சென்று ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்த பிறகுதான் உணவருந்துவாள். இதேபோல் அவள் பொறுமையோடும் நம்பிக்கையை இழக்காமல் தொடர்ந்து இரண்டு வருடங்கள் செய்து வந்தாள். அவளுடைய வைராகியத்தில் மகிழ்ந்த ஸ்ரீ சுவாமி அவளிடம், அதோ தூரத்தில் அங்கு ஒரு மரம் தெரிகிறதே, அதில் இருக்கும் பிசுனுடன் சர்க்கரையை கலந்து சாப்பிடு, நீ நினைத்த காரியம் நிறைவேறும் என்று கூறினார். அப்பெண்மணியும் எந்தவித மாற்று யோசனையும் இல்லாமல் ஸ்ரீ சுவாமி கூறியபடியே செய்தாள். ஸ்ரீ சுவாமிகள் கூறிய மரம் வாகை. அதிலிருந்து வெள்ளை நிறத்தில் பால் வடியும். அந்த பெண் அம்மரத்திலிருந்து பாலை எடுத்து அருந்தினாள். சிறிது நாட்களுக்கு பின்னர் ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அவள் தன் குழந்தையை தூக்கி கொண்டு கணவனோடு சென்று ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பாதத்தில் குழந்தையை படுக்க வைத்து ஆசீர்வாதம் வாங்கிக் கொண்டாள். நமக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்றால் அது நடக்கும் வரை கண்டிப்பாக பொறுமை காக்க வேண்டும். அப்பெண்மணியை போன்று நம்பிக்கை இழக்காமல் பொறுமையோடு ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை துதித்தோமானால் நம் பிரார்த்தனைகளும் நிறைவேறாமல் போகுமா என்ன? ஜெய ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.